ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டு கழிவுகளை மறுபடியுமே நான் எப்படி செட் பண்ணலாம், எப்படி குழிக்குள்ள போட்டு மூடலாங்கிற அந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். அதில் ஒரு சின்ன சின்ன தப்பும் இருக்குது, அதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். ரெண்டு கோழி குஞ்சு வாங்கி கொடுத்துட்டு இங்கே வேறு இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதே இடம் தான்ப்பா, இந்த இடத்துல இந்த அன்றைக்கி கொட்டோம்ல, டைல்ஸ் வச்சோம்லங்க, டைல்ஸ் இந்த சைடு. ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, எவ்வளோ தூரம் தோண்ட முடியுமோ தோண்டிக்கலாம். அதை எடுத்தாங்க, இந்த டப்பா தூக்கிட்டு வா. இன்றைக்கி என்னென்னா, எங்கள் வீட்டில் தேங்காய் மட்டை நிறைய இருந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா காய்கறி கழிவு ஏற்கனவே டப்பாவில் நாங்கள் போட்டு வச்சுருந்தோம். அதை தான் இதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆனால் தேங்காய் மட்டை நிறைய சேர்த்துறங்காட்டி என்னென்னா கரையானெலாம் பிடிச்சி மக்கி போகுங்கிறக்காக பண்ணிகிட்டு இருக்கிறேன். பயங்கர வாசம் ஆகி போச்சு. கை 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 கைக்கு உள்ள போட்டு போனேன்.
கோழிக்குஞ்சு வருது பின்னாடி மிதிச்சிருவேன்.
டைல்ஸ் வச்சாச்சு. இந்த காய்கறி கழிவு போகிறதுக்கு முன்னாடி என்னென்னா, அது வந்து குழி தோண்டி வச்சு டெய்லி டெய்லி போட்டு வச்சுக்கோணும். ஏன்னா ஒரு டப்பாவில் போட்டு குழி தோண்டி வைக்கலாம் அப்படின்னா டப்பாவில் வந்து ரொம்ப நேரம் வச்சுன்னா வாசம் ஸ்மெல்லெல்லாம் பயங்கரமாக வருது. நீ கொட்டும் போதே பார்த்தீங்கன்னா வாசம் நிறைய வந்துருச்சு. நீ அடுத்த தடவை என்ன பண்ணலான்னா, குழியே தோண்டி வச்சு அப்பப்போ போட போட மண்ணு உள்ளே போட்டோம்னா அந்த வாசம் வராது. ஓகேவா? ஓகே, இன்றைக்கி வேலை முடிஞ்சது. நீ அடுத்த வேலை நாளைக்கு பார்ப்போம்.